அதான் இன்னொரு பாட்டில் கூட சொல்லுவார், முடம்பை முன்னம் இழுக்கென்று எண்ணிருந்தேன், உடம்புனுக்குள்ளே ஒரு பொருள் கண்டவன், உத் உடம்புனுக்குள்ளே உத்தமன் கோயில் கொண்டான் என்று எண்ணி உடம்பினை ஆணிருந்து ஓம்புகின்றேன்னு திருமூலர் சொல்கிறார். இந்த பாட்டில் சிறு சிறு தவறுகள் கூட இருக்கலாம். ஏன்னா ஐயா கரெக்டாக, ஏன்னா நான் தொடர்ச்சியாக பேசுகிறவங்க கிடையாது. இந்த வருஷம் பேசினா அதோட அடுத்த வருஷம் பேசுகிறோம். ஏதோ இது மாதிரி ஐயா மாதிரி வரும்பொழுது அந்த செவி வழியை கேட்குறது, மறுபடியும் நான் இரவானா ஏதாவது இந்த வேதங்களில் வந்து உபநிஷத்துகளில் கட உபநிஷத்து அது மாதிரி எதாவது கேட்கறது, அதை வச்சு தான் இது நம்ம தெரிஞ்சது பேசுகிறோம். இதில் இப்போ ஐயா சொல்லும் பொழுது கூட அந்த ஐந்து சொல்லும்பொழுது அதான் சொன்னேன்ல, அது சைவ சித்தாந்தத்துக்கும் இங்கே அத்வைத்துக்கும் கொஞ்சம் வித்தியாசம் வரும்பொழுது என்ன சொல்லுவாங்கன்னா, அவங்க பதி பசு பாசம் என பகர் மூன்றில் பதியினை போல் பசு பாசம் அனாதி, பதியினை சென்று அணுகா பசு, பதி அணைர்கள் பசு பாசம் நிலாவே அப்படின்வாங்க. இதில் அந்த அனாதின்றது அவங்க ஈக்குவல் பொழுது அது இப்போ ஜீவன் தனியான்னு சொல்லுவாங்க, இறைவன் தனி, அந்த பாசன்றது அங்கே மாயைன்னு எடுத்துக்கலாம். அதுக்கு அடுத்தது அந்த ஜீவனும் தனி, இந்த ஜீவன் தனி அப்படின்னு தான் அவங்க சொல்கிறாங்க. ஆனால் அது சிறு மாற்று கருத்தோடு நான் சொல்லலாம், ஏற்றுக்கிறவங்களும் ஏற்றுக்கலாம். அதில் அனைத்துமே இப்போது இருக்கும் பொழுது நீக்கமற பிரம்மன் இருக்கும், அதை இருக்கும் பொழுது அனைத்துள்ளும் அதுதான் இருக்குது. அப்போ தான் அது மாதிரி பேசும்போது ஒரு அன்பர் கேட்டார், அனைத்தும் பிரம்மன்னா அப்போ செத்துடுவாங்களே, அதில் பிரம்மன் இருக்குதான்னு கேட்டார். அதுலேயும் இருக்குது. அதில் வந்து சித்து இல்லை, ஆனந்தம் இல்லை, சத்தாக இருக்குது. கொஞ்சம் அது புரியுதா? சத்தானா ஜடமாக இருக்குது. அதில் சித்து ஆனந்தம் வந்து இப்போ இறக்கும் பொழுது என்ன ஆகுது, இந்த அஞ்சு உடம்பும், அதாவது இந்த உடம்பு ஸ்தூல உடம்பு வந்து பஞ்சபூதத்தில் கலந்துரும். இந்த கா காரண ச இது சூட்சும சரீரம் வந்து அந்த கர்ம வினைக்கு தகுந்த மாதிரி இன்னொரு உடல் எடுக்கும். ஆனால் ஞானிகளுக்கு அதே தான், அவங்க கூட பிறந்துட்டா இந்த பிராரப்த கனுபவத்தை அனுபவிச்சே தீரணும். என்ன ஒன்றுனா அவங்க வந்து அந்த மனசளவில் அனுபவிக்க மாட்டாங்க. நம்ம வந்து ஒரு சின்ன ஒரு பொருள், ஒரு சின்ன ஒரு கஷ்டம் வந்துட்டாலோ ஒரு சின்ன அடிபட்டாலோ நம்ம அந்த மனசளவில் பாதிப்போம். அவங்க வந்து அது உன்னுடைய இறைவனுடைய அருளாக பிரசாதமாக நாம் செய்த வினைக்கு தகுந்த மாதிரி அனுபவிக்கிறோம் அப்படின்னு எடுத்துப்பாங்க. அதனால் இந்த பிரம்மம் அனைத்து இடத்துல நிற்கும்போது நம்ம உள்ளவும் இருக்குது. இந்த அனாதின்னு எதுக்கு அது கொடுத்தாங்கன்னா, அது எந்த காலத்தில் இப்போ கர்மா கூட முதல் கர்மா தோன்றதை நம்ம சொல்ல முடியாது.
சொ சொல்லலாம், ஆயிரம் நம்ம பேசலாம். இப்போ உடம்பு முதல்ல தோன்றுச்சா, கர்மா முதல்ல தோன்றுச்சான்னா சொல்ல முடியாது. அதுக்கு தான் நம்மளுக்கால சொல்ல முடியாது, ஞானிகளால் முடியும். அது அதுதான் அனிர்வசனியம் ஒரு வார்த்தை போடுறாங்க, வார்த்தையால் விளக்க முடியாது, இதை அப்படியே ஏற்றுக்கொள்ளுங்கள். அந்த கர்மாவை வந்து நீங்கள் அனுபவிச்சே தீரணும். பிராரப்த கர்மான்றது இப்போ நான் என்ன பிறந்திருக்கணும், எனக்கு தகுந்த மாதிரி தான் என்னுடைய தொழில், வீடு, மனைவி, மக்கள், இதை அக்செப்ட் அப்படியே பண்ணிக்கணும். ஆனால் பண்ணிக்க மாட்டோம். நம்ம தான் உயர்ந்தவங்க, நம்ம சொல்கிற பிரகாரம் தான் நடக்கணும் அப்படின்னு நினைப்போம். அதெல்லாம் எதுவுமே நடக்காது. யாருமே யார் சொல்கிறது ஏற்றுக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த தொள்ளாயிரம் கோடி மக்கள் இருக்காங்கன்னா தொள்ளாயிரம் கோடி மக்களுக்கும் தனித்தனி உடம்பு தான், தனித்தனி மனம்தான். ஒருத்தர் மனசை கூட ஒருத்தர் ஒத்து போட்டு போகாது. என்ன அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணலாம். இப்போது ஒருத்தருக்கு வீட்டில் சமையல் பண்ணுறோன்னு ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு ஒரு பதார்த்தம் பிடிக்குது, இன்னொரு பதார்த்தம்னா ஒருத்தருக்கு ஒரு நாள் செய்துக்கலாம், இன்னொருத்தருக்கு ஒரு நாள் செய்துக்கலாம் ஒழியும் அவங்க நம்மளுக்காக மாறுன்னு சொல்லும் பொழுது அங்கே தான் சிக்கல் ஆரம்பமாகும். ஏன்னா அது வந்து அந்த மனம்ன்றது வந்து யாருக்கும் நம்மளுடைய கர்மாவுக்கு தகுந்த மாதிரி மனம் இருக்கிறதுனால அது ஒரே மாதிரியாக அனைவருக்கும் இருக்கிறதுக்கு வா கிடையவே கிடையாது. அதனால் அதனால் இப்போ நம்ம என்ன செய்யணுன்னா இந்த இதெல்லாம் சொல்லுறதெல்லாம் விசாரம் பண்ணணும். அதுக்கு அடுத்தது இதில் நம்ம ஈடுபடணுன்ற ஒரு அந்த வைராக்கியம் வரணும். இதுக்கு அபால்திக்கு அந்த நம்மளுடைய இந்திரிய அடக்கம், புலன் அடக்கம் இதெல்லாம் எடுத்துக்கின்னு வந்து அந்த தியானத்தில் இருக்கணும். கூடுமான அளவுக்கு சத்சங்கங்கள்லேயே ஈடுபட்டு கொண்டே இருக்கணும். பொழுது இந்த உள்ளே இருக்கின்ற ஜீவன் வந்து அதனுடைய அறியாமையை போக்கி அறியாமையை போக்கும் பொழுது ஜீவனும், அதாவது அந்த ஜீவாத்மாவும் பரமாத்மாவும் ஒன்றாயிடும். அப்போது நான்றது வந்து நம் உள்ளே இருக்கின்ற அந்த உணர்வுபூர்வமாக சத்து சித்து ஆனந்தமாக இருக்கின்ற அதுதான் அந்த நான். ஆனால் எந்த நான்? ரெண்டு விதமான நான். அந்த ஆத்மாவே நான் நினைக்கும் பொழுது அது உண்மையான அகங்காரம், அது முறையான அகங்காரம். நம்ம இந்த உடலும் மனசும் மட்டும்தான் நான் அங்கே நம்ம நினைக்கும் பொழுது அது தவறான அகங்காரத்தில் போயிட்டு நம்ம இந்த பந்தங்களில் சிக்கி வாழ்க்கையில் வந்து ரொம்ப துயரங்கள். துயரன்றது கண்டிப்பாக நம்மளுடைய பிராரப்த கர்மத்துக்கு தகுந்த மாதிரி வந்தே தீரும். அதை வந்து அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கின்னு நம்மளுடைய சுற்றுப்புற சூழ்நிலையில் யார் எப்படி இருந்தாலும் அவங்களுக்கு தகுந்த மாதிரி நம்மளை மாற்றிக்கணும். அவங்கள மாற்றணும்னு சொல்கிறத விட நம்ம மாற்றிக்கின்னு இப்படியே போகும்பொழுது நம்மளுடைய அந்த ஜீவாத்மாவில் இருக்கின்ற அறியாமையை நீங்கும் பொழுது அந்த பரமாத்மா, அதாவது பரமாத்மாவும் நாமும் ஒன்று அப்படின்ற ஒரு ஞானம் கிடைக்கும். இப்போது இங்கே ஒரு பொருள் இருக்குது, ஃபுல்லாக கும்மிருட்டாக இருக்குது, ஒரு தங்கம் வச்சுட்ருக்காங்க, தெரியுமா? தெரியாது. ஒரு லைட்டு போட்ட உடனே அந்த தங்கம் தெரியுது. அது மாதிரி அந்த ஞானன்றது முழுமையாக அடைந்த உடனே அந்த ஆத்மாவும் பரமாத்மாவும் வேறு இல்லை, ரெண்டும் ஒன்று தான். இதில் நிறைய நம்மளுடைய இந்து கலாச்சாரத்துலேயே நிறைய முரண்பாடு கலா கருத்துக்கள் இருக்குது. இது வேறு, அது தனி வேறு தான். அதுதான் அத்வைதம், துவை துவைதம், விசிஷ்டாத்வைதம் அப்படின்னு மூணாக பிரிச்சிருக்காங்க. அதுதான் ஒரு முறை வந்து சங்கராரண்ட வந்து ஒருத்தர் வந்து ஒரு மாம்பழத்தை எடுத்துன்னு வந்து பேசினும்போது கேட்டார், அத்வைதம் என்னன்னா, துவைதம் என்னன்னா, விசிஷ்டாத்வைதம்னா என்னன்னு கேட்டார். அப்போது நீ கையில் மாம்பழம் வச்சுருக்க, நீ வேறு மாம்பழம் வேறு இருக்குது, இது துவைதம். நீ உள்ளே சாப்பிட்டுட்ட, இது விசிஷ்டாத்வைதம். அது நல்ல ஜீரணமாகி மாம்பழம் வேறு இல்லை, நீ வேற இல்லை, ரெண்டும் ஒன்று தான் அப்படின்னு நினைக்கும் பொழுது அது அத்வைதம். அப்போது இந்த ஆத்மாவும் பரமாத்மாவும் ஒன்றுன்ற அந்த ஏக நிலைக்கு நம்ம போகணும். போகணுன்னா இது மாதிரி குடும்பமான அளவுக்கு தியானங்கள், சத்சங்கங்கள் எப்போவுமே. அதுதான் சிரவணம், மனனம், நிதித்தியாசனம்னு சொல்லுவாங்க. சிரவணம்னா இப்போ நீங்கள் கேட்டுன்னு இருக்கிறீங்க, மனநன்னா அதை பற்றி கொஞ்சம் சிந்திக்கணும். அது நிதித்தியாசனம் பொழுது அதுலேயும் நிலை பெற்று நிற்குது. அதுதான் ஞான நிஷ்டை. அந்த நிஷ்டையில் இருக்குதுன்றது அவ்வளோ ஒரு ஒரு ஈஸியான விஷயம் கிடையாது. அதுக்கு காரணம் என்னென்னா, நம்ம அப்படி வெளியே போகும் பொழுது அந்த மாயை வந்து நம்மளை வெளிச்சிடும். வெளிச்சிட்டு உன்னை போ போகவே விடாது. அது வந்து வைராகியத்தினால போக்கி போக்கிக்கினே போகும் பொழுது ரெண்டும் ஒன்றுன்ற எண்ணம் கிடைக்கும். அதுக்கு என்னன்னா அந்த மனம் வந்து சமநிலையில் இருக்கணும். அதுதான் அடிக்கடி நான் சொல்கிற பாட்டு, நடுநின்றார்கன்றி நாணம் இல்லை, நடுநின்றார்க்கு நரகம் இல்லை, நடுநின்றார் சில நம்பணம் ஆவார், நடுநின்றார் வழி நான் நின்றேன் திருமூலர். எதனால் அந்த நடுநிலைமை சொல்கிறாங்கன்னா, நடுநிலைமையில் அந்த மனசு இருக்குதுன்றது ரொம்ப கடினம். ஏன்னா சந்தோஷம் வந்துடுச்சுன்னு துள்ளி குதிச்சு ஆடிடக்கூடாது, துக்கம் வந்துடுச்சுன்றது ரொம்ப வருத்தப்படக்கூடாது. அதுக்கு அது கூட ஒரு சின்ன கதை சொல்லுவாங்க. ஒரு வீட்டில் வந்து ஒருத்தர் வந்து ஒரு பூனையை வளர்த்துக்கின்னு இருந்தார். அந்த பூனை வந்து ஓடுற எலியை பிடிச்சி சாப்பிட்டோன்னே அவருக்கு ரொம்ப சந்தோஷம். அதுக்கு வந்து பால் இதெல்லாம் கொடுத்து வளர்த்தார். மறுநாள் என்ன செய்யுதுன்னா, அந்த பையன் ஆசையாக வளர்த்த அந்த கிளியை அது சாப்பிட்டுடுச்சு. உடனே ஒரு கோபம், அதை அடித்து அது கொண்டார். ஒரு நாள் சாப்பாடு போடல கொள்ளல. மூணாவது நாள் அது செவத்தில் இருக்கும்பொழுது ஒரு பல்லியை சாப்பிடுது. அப்போ அவருக்கு கோபமும் வரலை, அதாவது சந்தோஷமும் வரல. இப்படி அந்த நிலைமையில் வந்து நம்ம மனசை வச்சு பழக கற்றுக்கணும். ஒருத்தர் வந்து முதல்லயே நம்ம வந்து ஒருத்தர் வந்து கால்குலேட் பண்ணிடக்கூடாது, இவங்க இப்படி தான் அப்படின்ட்டு நம்ம வந்து முடிவு பண்ணுறதுக்கு நம்ம யார்? அவங்க எப் அவங்களுடைய இது வந்து நம்ம முடிவு பண்ணுறதுக்கு வந்து தவறான. நிறைய பேர் உடனே கவனித்து பாருங்களேன், அவங்க சரியில்லை, இந்த உறவினர் சரியில்லை, அந்த உற்றார் சரியில்லை, அவர் அவங்களுடைய இது சரியில்லை, இப்படியே சொல்லினே இருப்பாங்க. அது வந்து தவறான மனப்போக்கு. அதை நீக்கணும். அந்த நடுநிலைமைக்கு போக கற்றுக்கணும். இது இது இப்படி போகணும். அதுக்கு அடுத்தது அடிக்கடி நான் சொல்கிறது, இங்கே இருக்கிறவங்க கூடுமான அளவுக்கு வந்து அந்த டிவி சீரியலை பார்க்காதீங்க. என்ன தீரி டிவி சீரியல் வந்து மனத்தில் வந்து உங்களுக்கு வந்து விஷத்தை ஊட்டுது எப்பவுமே. இப்போ நான் பேசுங்கிறது கூட உங்களுடைய மனசில் வந்து எங்கேயோ ஒரு மூலையில் பதிஞ்சிடும், என்றைக்கோ ஒரு நாள் அது வெளிப்படும். அதே போல் டிவி சீரியலில் நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து வன்மம் தான், ஒரு கொடூரமான காட்சிகள் திட்டமிட்டு வந்து அவங்க வந்து எழுதுகிறவங்க சமுதாயத்தை அழிக்கிற மாதிரி தெரியுது. அதனால் தெரிஞ்சவங்களுக்கு சொல்லுங்க. அப்படியே பெண்கள் சொன்னாங்கன்னா கூட நான் பார்ப்பேன், பொழுது போகனா டிவி போட்டு எட்டு கூட ஓட்டு உடச்சிடுங்க, சண்டை வந்தால் கூட உடச்சி பரவாயில்ல பரவாயில்ல, அதை பற்றி ஒன்றும் கிடையாது, நல்லதுக்கு செய்து ஒன்றும் தப்பு கிடையாது. ஏன்னா அந்த வஞ்சம் வந்து மனசுலேயே. இப்போ நான் ஒரு திடீர்னு ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டில் ஏதோ பார்த்துன்னும் போது டிவியில் பார்த்தேன், நடுவில் அட்வர்டைஸ்மெண்ட் போடுறாங்கள்ல, அதில் அந்த மருமகள் வந்து அந்த அவங்களுடைய பையனுக்கு அப்பா மாமனார் என்னுடைய அப்பா காலில் விழு, இப்படி இருந்தால் அந்த குடும்பம் எங்கேருந்து உருப்படும்? இப்படி இந்த சமுதாயம் வந்து தவறான வழியில் வந்து வழிகாட்டப்படுது. அது காரணம் நம்ம தான். என்ன பொழுதுபோக்கு? பொழுதுபோக்குறதுக்கு வேறு இல்லையா? எவ்வளோ சே போடுறாங்க, டிஸ்கவரி போடுறாங்க, அறிவுபூர்வமான விஷயங்கள் போடுறாங்க, காமெடி போடுறாங்க, பாட்டுங்க போடுறாங்க, கேட்கலாம்ல. அது என்ன அந்த சீரியலில் என்ன எனக்கு ஒரு அடிக்ஷன், எனக்கு ஒன்றும் புரியல. ஏன்னா அந்த பெண்கள் தான் மிகுதி. அதில் பாரு, அது கோவப்படும் பொழுது இவங்களும் கோவப்படுறாங்க, அதில் வஞ்சமாக காயும் போது அப்போ இவங்களுக்கு நோய் வராது என்ன வரும்? கொஞ்சம் கூட புரிஞ்சிக்கல, என்ன நாலேஜ் என்னன்னு ஒன்றுமே புரியல. ஒரு ம வீட்டில் வந்து இருபத்தி நாலு மணி நேரம் அழுது இருந்தால் அது வீடாது, ஏழு வீடு தானே. இப்படி வச்சுக்கின்னு வீட்டில் எப்போ பார்த்தாலும் அழுது கிடக்குது டிவி. அதில் வேறு கெட்டதையே சொல்லிங்கிறான் அவன். கோவம், இவங்க உடம்புல வந்து பிபி சுகர் வராது என்ன வரும்? என்ன புரிஞ்சிக்க மாட்டேன்றாங்க மக்கள். அதனால் சத்சங்கங்கள் கேளுங்க, வீட்டில் போய் நல்ல விசாரணை பண்ணுங்க. இந்த ஆத்மாவும், அதாவது இந்த இந்த ஆத்மான்றது நான், அதான் நம்ம சொல்கிறது, அதுவே தான் பரமாத்மாவும் உள்ளே இருக்குது. இது ரெண்டும் வேறு இல்லை. இதில் முரண்பாடு கருத்துக்கள் இருக்கலாம். நான் வந்து இப்போ நான் வந்து என்னுடைய கருத்து சொல்ல, இது நம்ம வேதத்துலேருந்து தத்துவ போதம், கடவுபனிஷத்து, இது மாதிரி இதுகளிலிருந்து சொன்ன கருத்துக்களை சொல்கிறேன்.
இதுக்கு கொஞ்சம் முரண்பாடுகள் சைவ நெறியில் உண்டு, அது எனக்கு தெரியும். சைவ நெறி நம்ம வைணவத்திலலாம் அதுக்கு வித்தியாசப்படும். இருந்தாலும் என்னுடைய மனதுக்கு பட்ட வரைக்கும் அத்வைதம் ஒரு உயர்ந்த கருத்தாக தெரியுதுனால இதை பேசினேன். இதில் மனசில் குறைகள் இருந்தால் அவங்கவுங்க வந்து அவங்கவுங்க வழிகளை ஃபாலோ பண்ணி எதுவாக இருந்தாலும் ஒரு நல்ல வழியில் பண்ணும் பொழுது அது மிகுந்த சந்தோஷத்தை தரும். இப்படி அந்த நான்றதை உள்ளே இருக்கின்ற அந்த நானை வந்து ஆத்மாவை பரமாத்மாவோடு ஐக்கியப்படுத்துவதற்கு இத்தனை கருத்துக்களும் உள்வாங்கி அதை ஃபாலோ பண்ணுங்க. கூட அதை ஃபாலோ பண்ணுறது தான் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து நீங்கள் அந்த ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக வாழ்க்கை வாழ்க்கை அமையும். நீங்கள் ஏதோ ஒன்று வாழ்ந்தோம் பிறந்துட்டோம். இப்போ நாய் கூட பிறகுது, அதுவும் வளருது, இனப்பெருக்கம் போயிடுது, செய்யுது, செத்து போகுது. அதுக்கும் நம்மளுக்கு என்ன வித்தியாசம் அப்படின்ற அளவுக்கு இல்லாமல் நம்ம இந்த பிறவியை வந்து அந்த பரமாத்மாவோட அந்த அறியாமையை நீக்கி அதில் சென்று நாம் பரமாத்மாவோட ஐக்கியமாக, ஐக்கியம்னு சொல்லக்கூடக்கூடாது, அதை உணர்ந்தால் போதும். பரமாத்மா அது ஆனந்தன்றது கூட ஆனந்தன்னா ஆனந்தமாக வருது, சந்தோஷம் வேறு ஆனந்தம் வேறு. அது ஆனந்தம்னு பேர் வச்சுக்கிறாங்களே வழி அது ஒரு ஏதுமற்ற நிலை அந்த பிரம்மம். ஆனால் ஏதுமற்ற நிலை, ஆனால் ஏதுமற்ற நிலையை தான் இப்போ இங்கே கருத்துக்கள் மாற்றாக சொல்லும்போது கூட சில சூன்யம்னு சொல்லுவாங்க. சூன்யம்னு சொல்கிறதுக்கும் ஒன்று இருக்குதுல்ல, அதுதான் ஆத்மா. இப்போ சூன்யம் அப்படின்னு சொல்கிறாங்க, சூன்யன்றது ஒன்றும் இல்லை அப்படின்னு முடிப்பாங்க லாஸ்ட்டில் சில அந்த சில மதத்துக்களை முடிக்கும் பொழுது. அது சரியான வாதம் கிடையாது. சூன்யன்னாலும் அனைத்து சக்திகளும் அதில் உள்ள அடங்கிறதுனால தான் அதுவே வந்து இந்த பரிமாணம் அடைந்து இந்த இதுவாக இந்த ஜகத்தாக தெரிகிறது தெரிகிறது அவ்வளோதான். இது இது வந்து மாற்றி மாற்றிக்கினே இருக்கும், போயிடும், கடைசியில் ஒன்றும் இல்லாத போயிடும். இந்த பூமி கூட ஒரு குறிப்பிட்ட காலம்தான், அப்போ அது போயிடும். சூரியனுக்கும் ஒரு குறிப்பிட்ட காலம், அது இப்போ சயின்ஸ்லேயும் நிரூபிச்சுக்கினே இருக்கிறாங்க. அதனால் அதனால் நம்ம இந்த உலக வாழ்க்கையில் வாழக்கூடாதுன்றது இல்லை. நல்ல துணி போடுங்க, நல்ல உணவு சாப்பிடுங்க சந்தோஷமாக, அதெல்லாம் ஒன்றும் தவறு கிடையாது. ஆனால் அடுத்தவங்களுக்கு ஒரு இடையூறு இல்லாத வாழ்க்கை நம்ம வேதாரண்யத்தில் சொல்லுவாங்க. ஒரு இக்காலத்திலோ பிற்காலத்திலோ மனதளவிலோ உடல் அளவிலோ ஒருத்தருக்கு தீங்கு செய்யாமல் இருக்குது தவம்னு சொல்லுவாங்க. ஐயா கரெக்டாக ஐயா?
தனக்கோ பிறருக்கோ இக்காலத்தில் பிற்காலத்திலோ இந்த உடம்புக்கு உடம்புக்கு எந்த வித தீங்கு செய்யாத நல்லா இருக்கும்.
ஆ, தனக்கோ பிறருக்கோ. ஆமாம், தனக்கு கூட செய்யக்கூடாது, நம்ம தீங்கு செய்யாமல் இருக்கிறது தவம்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ஃபாலோ பண்ணிங்க. ஃபாலோ பண்ணின்னு போகும்பொழுது இது கேட்டு அது வரைக்கும் போயிடக்கூடாது. ஓரளவுக்கு ஓரளவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் மாற்றம். இந்த பிரிவில் என்ன என்ன மாறியோ அடுத்த பிரிவில். இப்போ அது சில பேர் வந்து இது கேட்டு புரிஞ்சிக்கிற அளவுக்கு கூட சக்தி இல்லைன்னு பொழுது அது நான் அடிக்கடி யோசனை பண்ணி பார்க்குறேன். அது காரணம் வந்து முற்பிறவியில் எப்படி இருக்காங்களோ அதுதான் அது சொல்லுவாங்க. இருள் மருள் அருள்னு சொல்லுவாங்க. இருள்ன்றது அவங்களுக்கு எதை பற்றியும் தெரியாது, சாமி பற்றி எதை பற்றியும் நினைக்க மாட்டாங்க, அவங்க பாட்டு போவாங்க, ஏதோ பொ பிறந்தோமா சாப்பிட்டோமா வந்து போகணும். மருள்ன்றது கடவுள் இருக்குன்னு தெரியும், எது கோயிலுக்கு போவாங்க, காவடி எடுப்பாங்க, இது அழகு குத்திப்பாங்க, அதெல்லாம். அருள்ன்றது வந்து ஞான நிலையை நோக்கி போய் விசாரம் பண்ணி தெரிஞ்சு அதுலேயே நிஷ்டனாக வாழணும். அப்படி நிஷ்டமாக நிஷ்டனாக வாழணும். அதுதான் ஞானிகள்ன்றது. நல்ல ஒரு உயரிய நிலை அவங்களுக்கு. அந்த நிலைக்கு வந்து நம்ம போகாட்டாங்க கூட குடும்ப நாளுக்கு இந்த பிறவியில் முயற்சி பண்ணுறது அடுத்த பிறவியில் வரட்டுமே அப்படின்ற ஒரு எண்ணம் வரணும். ஐயோ எனக்கு வரலையோ, வரும்போதே எனக்கு எல்லாம் வந்துடணும்னா எப்படி வந்துடும்? இப்போ இங்கேருந்து கைலாயம் போகணுன்னா அதுக்கேற்ற மாதிரி பிற பிற கடினம் போட்டு அங்கே போய் நடக்கணும், கொள்ளணும், சாதனை பண்ணணும்ல. ஒரு சாதனை இருந்தால் தான் ஒரு சாத்தியம் கிடைக்கும். சாதனை இல்லாமல் எனக்கு எந்த சாத்தியமும் வந்துடணும், எனக்கு எல்லாமே எல்லாம் வந்துடணும் அப்படின்னா அது ஈஸியாக வராது. அந்த சாதனையில் நம்ம போக கற்றுக்கணும். அப்படி போனோமா அந்த நிலைக்கு அனைவரும் வரலாம். இப்போ இங்கே கூட நிறைய பேர் வந்து இருக்கலாம், ஞான நிஷ்டன்றது வெளியே தெரியாது. அவங்க எப்பவுமே சந்தோஷத்துலேயே அந்த ஆனந்த நிலையிலே இருப்பாங்க, வெளியே தெரியாதவங்க இருக்கிறாங்க. அவங்க அதுக்காக முடி வளர்த்துக்கணும், இந்த காவி துணி போட்டுக்கணும், இதை போட்டுக்கணும், அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இருக்கிற பிரகாரம் நம்ம சாதாரண இல்லற வாழ்க்கையிலே இருங்க. இல்லற வாழ்க்கையில் இருந்து தான் போகிறது தான் நல்ல, அதுதான் நல்ல இது. எடுத்தோடனே நீ துறவரம் சன்னியாசம்லாம் போக முடியாது, அதுதான் நாலாக பிரிச்சிருப்பாங்க. பிரம்மச்சாரியம், அதுக்கு அடுத்தது வானப்பிரஸ்தம், கிர கிரகஸ்த கிரகஸ்தனு, ஃபஸ்ட்டு பிரம்மச்சரியம், கிரகஸ்தனு, வானப்பிரஸ்தம், அப்புறம் சன்னியாசம். இது நாலாக பிரிச்சிருப்பாங்க. நம்ம அதுக்கெல்லாம் போகிறோமோ இல்லையோ, கிரகஸ்தன்லேயே வந்து ஒரு சிறப்பான வாழ்க்கையை வாழ்ந்து கூடுமான அளவுக்கு அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணுறது, அது ஒரு எண்ணங்கள் வரணும். ஒரு பத்து ரூபா வருதுன்னு வச்சிங்களேன், அதில் வந்து ஒரு அஞ்சு ரூபா எடுத்து அதில் வந்து பாதி பாகத்தை வந்து நம்மளுடைய சுய இதுக்கு செலவு பண்ணுங்க, பாதி பாகம் அடுத்தவங்களுக்கு கொடுங்க. நம்ம இந்த உலகத்துலேருந்து நம்ம எதை எடுத்துன்னு வந்தோமா, போகும்போது எதையும் எடுத்தும் போக போகிறது கிடையாது. என்னென்ன நம்ம இத்தனை தலைமுறைக்குன்னு கணக்கு போடுறோம், அதெல்லாம் போட வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா இப்போ நம்ம தாத்தா இருந்தார், அதுக்கு முன்னே இருந்தார் யாருக்காவது தெரியுமா? இப்போ நம்மளுக்கு பேரனு கற்று கொள்ளு பேரன் வந்தால் நம்ம யாருன்னு தெரிய போகிறது கிடையாது. இதுக்கு இவ்வளோ பெரிய போராட்டம், எவ்வளோ பெரிய ஓட்டம் ஆட்டம். அதுதான் சொல்வார், ஓடி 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 உட்கலந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கடந்து போய் வாடி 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 மாண்டு போன மனிதர்கள் கோடி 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 எண்ணிருந்த கோடி என்ன. ஆனால் என்ன கேட்டாலும் என்ன அந்த மாயை மறுபடியும் என்ன இழுத்து போனாங்க. அந்த வைராகியத்தில் தான் அதை நீங்கள் அடிக்கணும். நான் இப்படி தான்பா வர்றதில் இவ்வளோ கொடுப்பேன், நாளைக்கு வந்தால் வரட்டும் போனால் போகட்டும் அப்படின்ற எண்ணங்கள் வரணும். வராது, அது அவ்வளோ ஈஸியாக வராது. இப்போ ஐயா கூட இத்தனை வருஷமாக இந்த இடத்த விட்றாரு. அது எவ்வளோ பெரிய விஷயன்றது அடுத்தவங்களுக்கு. ஏன்னா நம்ம வீட்டில் ஒரு விருந்தினர் வந்தாவே எப்படா போக போகிறோம்னு நினைக்கும். இது இந்த மனநிலையில் தான் மனிதர்கள் இருப்பாங்க. இவ்வளோ மக்களை சேர்த்து இவ்வளோ இடத்த விடுறாருன்னா அவருக்கு அதுக்கு தகுந்த அந்த மனநிலை இருந்தால் தான் விட முடியும். அப்படி நம்மளும் அது மாதிரி மனநிலைக்கெல்லாம் வரணும். இந்த நான் ஒரு வீட்டில் வந்து நீங்கள் நல்லா கவனிச்சு பாருங்க, விருந்தினர் வந்தால் எப்படா போக போகிறாங்க. இப்போ காலம் அப்படி தான் இருக்குது, எப்படா வெளியே போக போகிறாங்க. இவ்வளோ பேர் வந்து இதுக்கு தகுந்த வேறங்க கொடுத்து அனைத்து பாத்ரூம்லாம் யூஸ் பண்ணிக்கிறாங்க. இந்த சவுண்டெலாம் வீட்டில் ஏதாவது டிஸ்டர்பன்ஸ் இருக்கலாம், அவங்களுக்கு பிடிச்சிருந்தா சந்தோஷமாக கேட்பாங்க, பிடிக்கலாம் அவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். அதுதான் அந்த உபதேசன்றது கூட விருப்பப்பட்டு கேட்டால் தான் அதுக்கு பேர் உபதேசம். நீங்கள் தே பிடிக்காதவங்களாண்ட பேசினா அதுக்கு பேர் சாபம், வெறுப்பாயிடும், அட என்ன அவங்க அப்படின்வாங்க. அதனால் இந்த மனநிலை வந்து அவங்களுக்கு முதல்ல மிகுந்த நன்றியும் செலுத்துகிறேன். ஏதோ அவங்களுக்கு வந்து போன பிறவியில் செய்ய தொடர்ச்சி கூட இருக்கலாம், இது கேட்கணுன்னு எண்ணம் இருக்கலாம், இதை செய்யணும்னு எண்ணம் இருக்கலாம். நான் புகழ்ந்து சொல்லணும்னு சொல்லலை, இதை பார்த்து நம்மளும் மாறிக்கலாமன்றதுக்காக தான் சொல்கிறேன். நான் வந்து ரொம்ப புகழ்ந்து சொல்லணுன்றதுக்காக ஆசைப்படல. இதை பார்த்து அனைவரும் நம்ம கொஞ்சம் கொஞ்சம் மாறி நம்மளால் முடிந்த உதவிகளை செய்து அந்த ஜீவ ஈஸ்வர ஐக்கியத்துக்கு நம்மளை நம்ம தயார்படுத்திக் கொள்வோம் என்று சொல்லி என்னுடைய சிற்றுரை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.